அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவில் மெயின் சிட்டிக்குள்ளே கோணம் ஊரில் தான் ஒரு 4 சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. கோணம் விஐபி கார்டனில் பக்கத்துலலாம் வீடுகள் தான். DTCP approved plot. வடக்கு திசை பார்த்த பிளாட்டு. லேண்டு ஓனர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட்டுக்கு 11 லட்சம் கேட்குறாங்க. நல்ல ப்ரைஸ். உடனே வீடு கட்டிடலாம். உங்களுக்கு யாருக்காவது தேவைன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி ஏதாவது குரூப் இருந்தால் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.